pollachi யில் புது வீடு வாங்கும் எண்ணம் இருக்கிறதா? இன்று மூன்று படுக்கையறைகளை அமைத்து கட்டப்பட்ட புத்தம் புதிய வீட்டைத்தான் நாம் பார்க்கப் போகிறோம். Ask real estate உதவியுடன் உங்கள் கனவு வீட்டை வாங்குவது எளிது. நாங்கள் உங்களுக்கு சிறந்த இடங்களை மற்றும் வசதிகளை வழங்குகிறோம். உங்கள் குடும்பத்திற்கு ஏற்ப சரியான வீடு தேடுவதில் நாங்கள் உங்களுக்கு முழு ஆதரவு அளிக்கிறோம். எங்களிடம் 45 லட்சம் முதல் இரண்டு படுக்கையறை மற்றும் மூன்று படுக்கையறை வீடுகள் விற்பனைக்கு தயாராக உள்ளது. வீடு வாங்கும் செயல்முறை எளிமையானது. எங்கள் அனுபவம் மற்றும் நிபுணத்துவம் மூலம் நீங்கள் எந்த சிக்கல்களையும் எதிர்கொள்ள வேண்டியதில்லை. நாங்கள் அனைத்து ஆவணங்களையும் சரியான முறையில் கையாளுகிறோம். உங்கள் தேவைகளை புரிந்து கொண்டு உங்களுக்கு மிகச்சிறந்த தேர்வுகளை வழங்குகிறோம். pollachi யில் உங்கள் புதிய வீடு உங்கள் கனவுகளை நிறைவேற்றும் இடமாக இருக்கும். வீட்டை நேரில் பார்க்க உடனடியாக அழைக்கவும். Ask real estate 8825594127. உங்கள் புதிய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக தொடங்குங்கள். pollachi யிலிருந்து வால்பாறை செல்லும் வழியில் மெயின் ரோட்டுக்கும் மிக அருகாமையில் வளர்ந்து வரும் மனைப்பிரிவில் 3.5 சென்ட் மனையிடத்தில் கிழக்கு பார்த்து 1900 சதுரடியில் கட்டிய டூப்ளெக்ஸ் வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்கிறோம். மூன்று படுக்கையறைகளை அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியுடன் அமைத்து, பால் சீலிங், வார்ட்ரோப் மற்றும் மாடுலர் கிச்சன் வசதிகளையும் செய்து, அனைத்து அரசு அங்கீகாரங்களையும் பெற்று சகல வசதிகளுடன் நேர்த்தியாக கட்டியெழுப்பிய இந்த புத்தம் புதிய வீடு ரூபாய் 75 லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. பேசினால் சற்று விலை குறைய வாய்ப்புள்ளது. இந்த வீட்டுக்கு 80% வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். 75 லட்சத்தில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த புத்தம் புதிய வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் 8825594127. நாங்கள் வெறும் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் மட்டுமல்ல, உங்கள் நம்பிக்கைக்குரிய ஆலோசகர் மற்றும் கூட்டாளி. உங்கள் ரியல் எஸ்டேட் பயணத்தை சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். சரியான முதலீடு, சரியான முடிவு. உங்கள் ரியல் எஸ்டேட் வெற்றிக்கு நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம். இன்றைய போட்டி நிறைந்த ரியல் எஸ்டேட் சந்தையில் ஒரு தரமான சொந்த வீட்டை வாங்குவதற்கு சரியான வழிகாட்டுதல் மற்றும் நிபுணத்துவம் ஆகியவை மிக முக்கியம். Ask real estate ஒரு அனுபவம் வாய்ந்த மற்றும் செயல்திறன் மிக்க ரியல் எஸ்டேட் நிபுணராக உங்கள் சொத்து பரிவர்த்தனைகளை வெற்றிகரமாக முடிப்பதற்கான உறுதியான அடித்தளத்தை வழங்க நாங்கள் இங்கே இருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு வழங்குவது உயர்ந்த மட்டத்திலான பேச்சுவார்த்தை திறன். உங்கள் முதலீட்டின் மீது அதிகபட்ச வருவாயை உறுதிப்படுத்த நாங்கள் கடுமையாக உழைக்கிறோம். உங்கள் ரியல் எஸ்டேட் இலக்குகளை அடைவதற்கான முதல் படியை இன்று எடுங்கள். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் முதலீடுகளை எவ்வாறு மேம்படுத்தலாம் மற்றும் சொத்து இலக்குகளை அடையலாம் என்பதை பற்றி விவாதிப்போம்.
pollachi யிலிருந்து வால்பாறை செல்லும் வழியில் மெயின் ரோட்டுக்கும் மிக அருகாமையில் வளர்ந்து வரும் மனைப்பிரிவில் 3.5 சென்ட் மனையிடத்தில் கிழக்கு பார்த்து 1900 சதுரடியில் கட்டிய டூப்ளெக்ஸ் வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்கிறோம். 3 படுக்கையறைகளை அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியுடன் அமைத்து பால் சீலிங், போர்ட்ரோப் மற்றும் மாடுலர் கிச்சன் வசதிகளையும் செய்து அனைத்து அரசு அங்கீகாரங்களையும் பெற்று சகல வசதிகளுடன் நேர்த்தியாக கட்டியெழுப்பிய இந்த புத்தம் புதிய வீடு ரூபாய் 75 லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. பேசினால் சற்று விலை குறைய வாய்ப்புள்ளது. இந்த வீட்டுக்கு 80% வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். 75 லட்சத்தில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த புத்தம் புதிய வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் 8825594127. நாங்கள் வெறும் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் மட்டுமல்ல, உங்கள் நம்பிக்கைக்குரிய ஆலோசகர் மற்றும் கூட்டாளி. உங்கள் ரியல் எஸ்டேட் பயணத்தை சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். சரியான முதலீடு, சரியான முடிவு. உங்கள் ரியல் எஸ்டேட் வெற்றிக்கு நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம். இன்றைய போட்டி நிறைந்த ரியல் எஸ்டேட் சந்தையில் ஒரு தரமான சொந்த வீட்டை வாங்குவதற்கு சரியான வழிகாட்டுதல் மற்றும் நிபுணத்துவம் ஆகியவை மிக முக்கியம். Ask real estate ஒரு அனுபவம் வாய்ந்த மற்றும் செயல்திறன் மிக்க ரியல் எஸ்டேட் நிபுணராக உங்கள் சொத்து பரிவர்த்தனைகளை வெற்றிகரமாக முடிப்பதற்கான உறுதியான அடித்தளத்தை வழங்க நாங்கள் இங்கே இருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு வழங்குவது உயர்ந்த மட்டத்திலான பேச்சுவார்த்தை திறன். உங்கள் முதலீட்டின் மீது அதிகபட்ச வருவாயை உறுதிப்படுத்த நாங்கள் கடுமையாக உழைக்கிறோம். உங்கள் ரியல் எஸ்டேட் இலக்குகளை அடைவதற்கான முதல் படியை இன்று எடுங்கள். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் முதலீடுகளை எவ்வாறு மேம்படுத்தலாம் மற்றும் சொத்து இலக்குகளை அடையலாம் என்பதை பற்றி விவாதிப்போம்.